Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு kara pori recipe தாங்க. பூஜைக்கு நம்ம வாங்கின pori மீந்துருச்சுன்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. சில சமயம் அந்த pori நமுத்தும் போயிடும். அப்படி இருக்கிற பொரியை நல்லா கிறிஸ்பியாக காரசாரமாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு இது போல் kara pori செஞ்சு சாப்பிட்டா சட்டுன்னு காலி ஆகிடுங்க. ஈஸியான இந்த காரப்பொரியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். kara pori செய்யறதுக்கு முதல்ல நல்லா கனமாக அடி அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். கடாய் மாதிரியான பாத்திரம் வசதியாக இருக்கும். அதில் நம்ம எவ்வளவு pori வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சஸாக போட்டு இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. பொரியை கடாயில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அதில் சில சமயம் தூசெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சலிச்சு எடுத்துக்கோங்க. அதே போல் பொரியை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. சில பொரியில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டிருப்பாங்க, சில பொரியில் உப்பு குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம உப்பு சேர்க்க வேண்டியது இருக்கும். இது போல் வெறுமனையே ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா pori நல்லா பொறு பொறுன்னு மாறிடும். நமுத்து போன பொரியை கூட இது போல் செய்யும் பொழுது நல்லா pori கிறிஸ்பியாக மாறிடும். இப்போ எல்லா பொரியும் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. அதே கடாய் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுள்ள pori இருக்கும். அந்த பொரிக்கு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா மூணு கைப்பிடி அளவுள்ள வேர்க்கடலை சேர்க்கிறேன். இது காஞ்ச வேர்க்கடலை, வறுக்காதது, கடையிலேருந்து வாங்கினது. அதை நம்ம எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். வேர்க்கடலையும் நம்மளோட விருப்பம் தாங்க, எவ்வளவு வேணாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய விருப்பப்பட்டால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். வேர்க்கடலை முக்கால்வாசி வறுப்பட்ட பிறகு ரெண்டு கைப்பிடி அளவுள்ள உடச்ச கடலை சேர்க்கிறேன். இந்த உடச்ச கடலையும் நம்மளோட விருப்பப்படி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதே போல் pori எவ்வளவு எடுக்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா வறுபட்டுடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். தீயை குறைவாகவே வச்சுக்கோங்க, ஏன்னா கருகிடுச்சுன்னா ரெசிபியோட டேஸ்ட்டு மாறிடும். எந்த ஒரு ரெசிபி செய்கிற மாதிரி இருந்தாலுமே கருகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுட்டு அதில் பத்து பூண்டு பல் நல்லா இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். பூண்டில் தோலோடையே இருக்குது, ஆனால் நல்லா இடிச்சிடுங்க. இடித்து எடுத்து இதில் சேர்த்துட்டு பூண்டு நல்லா பொரியட்டும். மிதமான தீயில் பொரிஞ்ச பிறகு நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகளை இதில் சேர்த்து அதையும் மிதமான தீயில் வச்சு பொரிக்கணும். கருவேப்பிலையும் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வந்துடணும், அந்தளவு பொரிச்சுக்கணும். அதே போல் பூண்டுலேயும் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் பூண்டும் மொறு மொறுன்னு வறுபட்ட பிறகு நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். அப்படி இருந்தால் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாயில் விதைகள்லாம் எடுத்துகிட்டு இது போல் கிள்ளி எடுத்து சேர்த்துக்கோங்க.
இதில் ஏதாவது ஒன்றுத்தில் ஈரம் இருக்கும் போதே நீங்கள் அடுத்த பொருள் சேர்த்துட்டிங்கன்னா பொரியை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது பொரி திரும்பவும் நமத்து போயிடும். அதனால தாங்க இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க பொரி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். பொரியை சேர்த்துட்டு கலந்து விடலாம். இப்போ தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. பொரி சேர்த்த உடனேயே தீயை குறைச்சிடுங்க. அப்போ தான் இல்லைனா பொரி ஏற்கனவே நம்ம பொரிச்சி தான் வாங்கியிருக்கோம், அந்த பொரியை நம்ம ஒரு முறை வறுத்தோம், இப்போ இன்னொரு முறை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கருகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ ரெண்டு சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தனி மிளகாய் தூள் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். ஏன்னா நம்ம மிளகாய் வேற கிள்ளி தாளிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை நமக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த பொரியில் உப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது, அதனால் உப்பு சேர்க்கவே இல்லை. நீங்கள் தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கடலை, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். முந்திரி பருப்பு வீட்டில் இருந்ததுன்னா கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். இல்லை வேறு எந்த நட்ஸ் வச்சுருக்கோமோ நீங்கள் இதில் வறுத்து சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சேர்த்து சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட காரசாரமான kara pori ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த kara pori ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காரப்பொரியை டீ காஃபியோடு சேர்த்து சாப்பிட விருப்பப்படுவாங்க. நீங்களும் இதே ஸ்டைலில் இந்த காரப்பொரியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா ஆற விட்டுடுங்க. ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து நாள் வரைக்கும் கூட இந்த பொரி நமத்து போகாமல் இருக்கும். ஆனால் நம்ம கைகளை பயன்படுத்தும் போதோ இல்லை ஸ்பூனை பயன்படுத்தும் போதோ அதில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரம் படாமல் இருந்துச்சுன்னா பத்து நாள் வரைக்கும் நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்குங்க இந்த kara pori. நீங்களும் இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.